Hi friends, welcome back to Kanmani's Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணியை ஊற்றி நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணல, நான் சொன்ன இந்த மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். மீன் வறுவல்னால் நம்ம நிறைய மசாலா ஆட் பண்ணி தான் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக செஞ்சாலுமே உங்களுக்கு பிரியாமல் மசாலா நல்லா வரும். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன், சும்மா ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் காய வச்சுட்டு மீன் போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும் போது உங்களுக்கு அந்த மசாலா மசாலா வந்து உதிராமல் வரும். இல்லைன்னா மசாலாலாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். சரிங்களா? இன்னும் வேகலை, வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். இப்போ வந்து ஒன் சைடு வெந்துருச்சு, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் மீன் நல்லா குக் ஆகணும். போட்ட உடனேலாம் குக் ஆகாது, கொஞ்ச நேரம் விட்டுட்டு ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீன் வறுவல் செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இன்னும் ஹாஃப் குக் தான் இருக்குது, இன்னும் நல்லா குக் ஆகலை. ஸோ கொஞ்சம் நல்லா குக் ஆகிற வரைக்கும் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். ஃபைனலாக நம்மளுடைய மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி மசாலாலாம் அதிலே ஒட்டிட்டு நல்லா வந்திருக்கு. வேகும் போது பார்க்கும்போது உங்களுக்கு வெள்ளையாக இருந்திருக்கும், என்னடா மசாலாவே இல்லைன்னு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களா அவுட்புட் எப்படி இருக்குன்னு. ரொம்ப மீன் சாஃப்டாக இருந்துச்சுங்க, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு மீன். பாருங்கள், அந்த கருவேப்பிலையும் அந்த மசாலாவோட சேர்ந்து அதை அந்த கருவேப்பிலை மீன் கூட வச்சு சாப்பிடும்போதே அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மீன் வறுவலில் மீன் வறுவலில் இந்த மசாலா வந்து யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை அப்படியே சாப்பிட வந்து மனசு வரல. சரி ஓகேன்னு ஒரு தோசை நல்லா முருகலாக ஊற்றிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த தோசை கூட அந்த மசாலா வச்சு ஃபுல்லாக சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ கூட எனக்கு நாக்கில் எச்சி ஊறுது சொல்லும் போதே. அந்த மசாலா வச்சு தோசை சாப்பிட்டு ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா.